இந்த நேரத்திலே நம்ம குடும்பங்களுக்காக நம்ம ஜெபிக்க போற ஒரு நேரம். இன்றைக்கு நான் அந்த குடும்பங்களுக்காக ஜெபிப்பதற்காக நான் தேவ சமூகத்திலே காத்திருந்த பொழுது என்னுடைய உள்ளத்திலே ஒரு சில காரியங்களை கர்த்தர் வெளிப்படுத்தினார். என்னன்னா, எல்லாருமே கேட்கிற கேள்விகள் தான். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்த்து, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய தேசத்தில் நடக்கிற காரியங்களை பார்த்து, நம்முடைய வீட்டில் நடக்கிற காரியங்களை பார்த்து சில கேள்விகளை நாம் அடிக்கடி கேட்டுக்கொண்டு இருக்கிறோம் இல்லையா? நீங்களும் கேட்டுட்டு இருப்பீங்க, நான் கூட கேட்டுட்டு இருக்கேன். ஆனா அந்த காரியங்களை வைத்து தான் இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போறோம். முதல்ல என்னன்னா, ஏன் என்னுடைய வாழ்க்கையில தாமதம்? ஏன் என்னுடைய வாழ்க்கையில அற்புதங்கள் தாமதிக்கிறது ஆண்டவரே? ஏன் ஆண்டவரே என்னுடைய ஜெபத்துக்கு தாமதமாகிறது, பதில் வருவதற்கு தாமதமாக இருக்கிறது? இந்த கொரோனா வைரஸ் அழியும்படி நம்ம எவ்வளோ மாதக்கணக்கில் நம்ம ஜெபிக்கிறோமே, ஏன் உங்களுடைய அற்புதம் நடக்க தாமதமாக இருக்கிறது? என்னுடைய குடும்பத்தின் ரட்சிப்புக்காக நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேனே, என்னுடைய கணவருடைய குடிப்பழக்கத்தில் விடுதலை அடைய, பிள்ளைகளுடைய ரட்சிப்புக்காக, குடும்பத்தில் அற்புதங்கள் நடக்க, பிள்ளைகள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட, ஒரு நல்ல வேலை கிடைக்க, இப்படி சொல்லிட்டே போலாம். எவ்வளோ நான் ஜெபிக்கிறேன், ஆனால் ஏன் தாமதம் ஆண்டவரே, ஏன் தாமதம் ஆண்டவரே, ஏன் தாமதம் ஆண்டவரே? இந்த கொஸ்டின் உங்க நீங்க கேட்குறீங்களா இல்லையா தெரியல. உங்கள நிறைய பேர் இந்த கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்போம் இல்லையா? அதற்கு ஒரு காரியத்தை தான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்க போகிறார். நாம் அதை வைத்து நம்ம ஜெபிக்க போகிறோம். யோவான் பதினோராம் அதிகாரம், எல்லாரும் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். யோவான் பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிப்போமா? வாசிக்க கேட்போமா? யோவான் பதினொன்று ஆறாம் வசனம்.
அவன் வியாதியாய் இருக்கிறதாக அவர் கேள்விப்பட்ட பொழுது தாம் இருந்த இடத்திலே பின்னும் இரண்டு நாள் தங்கினார்.
பின்னும் இரண்டு நாள் தங்கினார். வியாதியா இருக்கிறான் லாசரு. ஆகவே அவனுடைய சகோதரிகள் சொல்லி அனுப்புறாங்க, ஆண்டவரே என் சகோதரன் வியாதியா இருக்கிறானே, நீங்க வாங்க ஆண்டவரே என்று சொல்லி, நீங்க வந்தா அற்புதம் நடக்குமே என்று சொல்லுகிறான். ஆனா சொல்லி அனுப்புறாங்க. ஆனா ஆண்டவர் பின்னும் ரெண்டு நாள் தங்கினார். அப்புறம் உங்களுக்கு தெரியும், லாசரு மரித்து போய்விட்டார். நாலு நாள் வரைக்கும் மூணு நாள் வரைக்கும் ஆண்டவர் வரல. வியாதியா இருக்கும் போதும் வரல, மரித்த உடனே வரல, மரித்து ஒரு நாளானது, ரெண்டு நாளானது, மூணு நாளானது, வரவே இல்லை. தாமதம், தாமதம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட ஜெபித்து கொண்டே இருக்கிறோமே ஆண்டவரே, உங்களுக்கு தெரியப்படுத்தினா எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களை நிரப்பும்னு சொல்லி இருக்கிறீங்களே, ஆனாலும் ஏன் இந்த தாமதம் ஆண்டவரே, ஏன் இந்த தாமதம் ஆண்டவரே என்று சொல்லி உங்களுடைய உள்ளம் அலைமோதி கொண்டிருக்கலாம். தெளிவா நம்ம பார்க்கணும். வேதத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். நான்காம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். நான்காம் வசனம்.
இயேசு இயேசு அதை கேட்டபொழுது, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாயிருக்கிறது, தேவனுடைய குமாரனும் அதனால் மகிமைப்படுவார் என்றார்.
ஆமென், ஹல்லேலூயா. இந்த வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவா இருக்கிறது, தேவனுடைய குமாரன் மகிமைப்படுவார். இன்னைக்கு ஏன் தாமதம், ஏன் தாமதம்? என் வீட்டுல அற்புதம் நடக்கல, ரட்சிக்கப்படல, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் இல்ல, உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களும் இல்ல, பொருளாதார ஆசீர்வாதமும் இல்ல, சரீரத்துல ஆரோக்கியமும் இல்லை, ஏன் தாமதமாகிறது என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்க வாழ்க்கையில இந்த ஆசீர்வாதங்கள் தாமதமாகிறது என்றால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், தேவனுடைய நாமம் மகிமைப்பட போகிறது. உங்கள் நிமித்தமாய் தேவகுமாரன் மகிமைப்பட போகிறார். ஹல்லேலூயா. இதை விட பெரிய சந்தோஷம் நமக்கு வேற என்ன இருக்கு இல்லையா? அப்ப நம்ம எல்லாம் ஜெபிக்க போற ஆண்டவரை நோக்கி, அப்பா இந்த தாமதத்துக்கு காரணம் நீங்க மகிமைப்பட போறீங்க, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமா? அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, நெடுநாளாக நாங்கள் காத்திருக்குதல் எங்களுடைய இருதயத்தை இளைக்க பண்ணுகிறதப்பா. ஆனா ஒன்று தெரியும், விரும்பினது வரும்போது அது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று எங்களுக்கு தெரியும் அப்பா. ஆனாலும் இந்த தாமதம் எங்களுடைய இருதயத்தை இளைக்க பண்ணுகிறதே, சோர்ந்து போக பண்ணுகிறதே, ஏன் தாமதம் என்று கேள்வி கேட்க வைக்கிறதப்பா. இந்த நேரத்துல யார் யாரெல்லாம் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறாங்களோ அவர்கள் வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கட்டும் அப்பா. அது நிமித்தம் ஆண்டவரே உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஏசப்பா உங்க நாமம் மகிமைப்படுவதற்கு ஏதுவாக தான் இந்த தாமதம் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டு பொறுமையாய் காத்திருக்கிற ஒரு இருதயத்தை தாரும் கர்த்தாவே. அப்பா எல்லாருக்கும் பொறுமையோடு காத்திருக்கிற இருதயத்தை தாங்க ராஜா. ஆண்டவரே தாமதம் என்பது இல்லை என்கிற பதில் கிடையாது. தாமதம் என்பது அப்பா இனி இது நடக்காது என்கிற பதில் கிடையாதப்பா. ஆண்டவரே உம்முடைய நாமம் மகிமைப்படுவதற்கு ஏதுவாக நடக்கிற காரியம் அல்லவா. அன்றைக்கு மரித்து நாலு நாளான பிறகு கூட ஒரு அற்புதத்தை செய்ய முடிந்ததே. அந்த அற்புதம் ஆண்டவரை இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் பேசி உம்மை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோமே. அப்படியானால் யார் யார் வாழ்க்கையிலெல்லாம் இனி முடிந்து போய்விட்டது, இனி நடப்பதற்கு வாய்ப்பில்லை, இனி அவ்வளவுதான், எவ்வளவு நாட்கள் காத்திருப்பது என்று கஷ்டத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய உங்களால முடியும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. ஒரு அற்புதம் செய்வீராக, தாமதங்களை மாற்றுவீராக அப்பா. இனியும் நீ தாமதியா திராதையும் அப்பா. ஹல்லேலூயா. கர்த்தாவே எழுந்தருளும், சீயோனுக்கு குறித்த நேரமும் அதற்கு தயவு செய்யும் காலமும்.
வந்தது என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? ஏசப்பா, நம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்குங்க, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை ரட்சிப்புக்குள் நடத்துங்க. சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக, தடைகள் உடைக்கப்படுவதாக. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். தாமதங்கள் மாறட்டும் அப்பா. ஆண்டவரே, நீர் இனியும் தாமதியாதேயும் கர்த்தாவே, இனியும் தாமதியாதேயும் கர்த்தாவே. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க அப்பா, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க அப்பா. உம்முடைய பிள்ளைகளை தைரியப்படுத்துங்க அப்பா. ஆண்டவரே, இந்த தாமதம் என் வாழ்க்கையில அற்புதம் நடக்கும் பொழுது தேவ நாமம் மகிமைப்படுவதற்காகவே என்கிற ஒரு தைரியத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு தாங்கப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு தாங்கப்பா. சோர்ந்து போகாதபடி ஆண்டவரே உமக்கு காத்திருக்கும் பொழுது ஒரு புது பலனை பெற்றுக் கொள்வார்களாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்பொழுதே இப்பொழுதே உம்முடைய சத்துவம் உம்முடைய பிள்ளைகளுக்குள் பெருகட்டும் அப்பா. ஓ தைரியப்படுத்துங்க அப்பா. ஹல்லேலூயா. சோர்வுகளை மாற்றி போடுங்க. ஹல்லேலூயா. தடைகளை உடைத்து போடுங்க. சீக்கிரம் அற்புதங்களை செய்யுங்க அப்பா. சீக்கிரத்திலே அவர்களுக்கு நியாயம் செய்வார் என்ற வசனத்தின்படி உம்முடைய பிள்ளைகளுக்கு சீக்கிரத்தில் அற்புதங்களை செய்யுங்க. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இவர்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவுகள் வருவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்கள் ஜெபங்களை கேட்டு அற்புதங்களை செய்ய போற தயவுக்காய் கரங்களை தட்டி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
உன் ஜெபத்தினை தொடர்ந்திடு மகனே, ஜெபத்தால் ஜெயம் ஜெயமே. உன் ஜெபத்தினை தொடர்ந்திடு மகனே, ஜெபத்தால் ஜெயம் ஜெயமே. உன் பாதைகளை கர்த்தர் உயர்த்திடுவார், உன் தடைகளை நொறுக்கிடுவார். உன் பாதைகளை கர்த்தர் உயர்த்திடுவார், உன் தடைகளை நொறுக்கிடுவார். காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். உன் காரியத்தை வாய்க்கு பண்ணும் கர்த்தர் உன்னோடு இருக்கின்றார். உன்னை பேர் சொல்லி அழைக்கும் கர்த்தர் உன்னை கடைசி வரை நடத்தி செல்வார். காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும்.
காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும்.
ஆமென், ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். ஆமென். தாமதமானாலும் குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அது விளங்கும். அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது தாமதிப்பதில்லை. ஆமென். இந்த வார்த்தையை நீங்க பிடித்து கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் தாமதமாகும் பொழுது தேவனுடைய நாமம் என் குடும்பத்தின் மூலமாய் மகிமைப்பட போகிறது என்று அறிக்கை செய்யுங்க. அதனால குறுக்கு வழியை தேர்ந்தெடுத்துறாதீங்க. கர்த்தர் குறித்த நேரத்துல கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. அடுத்ததாக இன்னொரு கேள்வி நம்முடைய குடும்பத்துல, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில வருகிற கேள்வி என்ன தெரியுமா? ஏன் இவ்வளவு உபத்திரவங்கள்? ஏன் இவ்வளவு உபத்திரவங்கள் இல்லையா? கேட்டுட்டே இருக்கீங்கல்ல, ஒவ்வொருத்தரும் கேட்டுட்டு இருக்கோம்ல. ஒவ்வொரு உபத்திரவங்கள், ஒரு உபத்திரவம் வருது, ஐயோ ஆண்டவரே இதுல இருந்து பாதுகாத்து கொள்ளுங்கும் போது கத்த கர்த்தர் தாங்குகிறார், தப்புவிக்கிறார், தாண்டி செல்ல கிருபை கொடுக்கிறார். அதுக்குள்ள அடுத்த பிரச்சனை, அதுக்குள்ள அடுத்த பிரச்சனை, அதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை, எல்லா பக்கமும் நெருக்கம், எல்லா பக்கமும் உபத்திரவம். ஏன் ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே, உங்களை தானே நாங்க நேசிக்கிறோம், உங்க பிள்ளைங்க தானே, நாங்க மாலையில ஐந்தரை மணிக்கெல்லாம் கூடி ஜெபிக்கிறோம், ஆல் நைட் ப்ரேயர்லாம் ஜெபிக்கிறோம், சர்ச்சு சர்வீஸ்லாம் அழகா நாங்க ஒன் இப்பெல்லாம் ஒரு வாரத்துல ஒரு சர்வீஸா இல்ல நாலஞ்சு சர்வீஸ் அட்டன் பண்றோம். ஆண்டவரே உங்க சமூகத்திலேயே இருக்கிறோமே, ஏன் ஆண்டவரே இந்த உபத்திரவம், ஏன் ஆண்டவரே இந்த உபத்திரவம்? ஹல்லேலூயா. இந்த கேள்விகளுக்கெல்லாம் கர்த்தர் நமக்கு பதில் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். நீங்க வேதத்தை நல்லா திருப்பி பாருங்க. மூன்றாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம், ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்கிறார். யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரத்துல, இஸ்ரவேல் ஜனங்கள் படுகிற உபத்திரவத்தை நான் பார்த்தேன், ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், நான் உன்னை அனுப்புவேன், நீ வா, உன்னை நான் உன்னை கொண்டு ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு போவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணினார். எவ்வளோ சந்தோஷம்! வாக்கு தத்தத்தை கேட்ட உடனே எவ்வளோ சந்தோஷம். ஆனா அந்த சந்தோஷம் நீடிச்சுதா? ஒரு வாதைய கர்த்தர் அனுமதிக்கிறதுக்குள்ள அல்லது ரெண்டு வாதை வர்றதுக்குள்ள இஸ்ரவேல் ஜனங்களை அந்த பார்வோன் இன்னும் அடிமைப்படுத்தினா, இன்னும் கொடுமைப்படுத்தினா, இன்னும் கொடுமையாய் வேலை வாங்கினா, உபத்திரவம் அதிகரித்தது. கர்த்தர் கிரியை செய்வார் நினைச்சா உபத்திரவம் அதிகரிக்கிறதே. சரி, ஆண்டவருடைய ஒரு வழியா பத்து வாதைகளுக்கு பிறகு இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு வெளியே வந்துட்டாங்க. சந்தோஷமா, அப்பாடா எல்லா உபத்திரவத்துக்கும் ஒரு விடுதலை கிடைச்சதுன்னு அவங்க வெளியே வந்தாங்க. ஆனா அந்த உபத்திரவம் விட்டுச்சா? இல்ல, தொடர்ந்தது. பார்வோன் சேனை தொடர்ந்தது.
பார்க்கிறோம், அறுநூறு ரதங்கள், பிரதானமான ரதங்களும் குதிரை வீரர்களும் ஈட்டி வைத்திருந்த எல்லா வில் வீரர்கள் எல்லாரும் சேர்ந்து பார்வோனோடு சேர்ந்து அவர்கள் எல்லாரும் பின்தொடர்ந்து வந்தாங்க. இது பயங்கரமான ஒரு உபத்திரவம். வெளியே வந்துட்டோம், ஆனாலும் திரும்ப உபத்திரவம். இந்த உபத்திரவத்துக்கு ஒரு முடிவே இல்லையா என்பது போல இருந்தாலும் இந்த உபத்திரவத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? இன்றைக்கு கண்ட எகிப்தியனை இனி அவர்கள் இனிமேல் காணக்கூடாது என்பதற்காகத்தான் கர்த்தர் இவ்வளவு பாடுகளை கர்த்தர் அனுமதித்தார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முந்தின நாள் வரைக்கும் செங்கடல் கரையில கஷ்டப்பட்டவங்க அடுத்த நாள் காலையில பார்க்கும் பொழுது குதிரை வீரரையும் எல்லா ரதங்களையும் ராணுவ வீரர்களையும் கடல்ல கர்த்தர் அழுத்தி போட்டார். ஆமென். சத்துருக்களை அழிப்பதற்காகத்தான் கர்த்தர் நமக்கு இந்த உபத்திரவங்களை அனுமதித்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, எவ்வளவுக்கு எவ்வளவு உபத்திரவங்களை சாத்தான் கொண்டு வருகிறானோ அந்த நேரத்துல ஒன்று உங்களுக்கு புரியணும், கர்த்தர் கிரியை செய்கிறார். சத்துருவை அழிப்பதற்காக அவனை பின்தொடர்ந்து வரும்படி செய்கிறார். எதற்காக? சத்துருவை ஒரே அடியாக உங்க வாழ்க்கையிலிருந்து விலக்குவதற்காக. ஆமென். சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவுக்கு பாருங்க, ஏழு மடங்கு அக்கினி சூடாக்குனாங்க. ரெண்டு மடங்கு அக்கினி சூடாக்குனாலே இவங்க மூணு பேரையும் உள்ள போட்டா கருகி போயிருவாங்க. மூன்று மடங்கு சூடாக்குனாலே கருகி போயிடலாம். நான்கு மடங்கு சூடாக்குனாலே கருகி போயிடலாம். ஆனா அப்படி இல்லை, ராஜா ஏழு மடங்கு சூடாக்குகிறார். ஏழு மடங்கு சூடாக்குறது யாருக்கு தெரியுமா? சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவுக்காக அல்ல, அவரை தூக்கிட்டு போனவங்களுக்காக. ஆமென், ஹல்லேலூயா. பயங்கரமான பலாஸ் பராக்கிரமசாலிகள் பலசாலிகள் எல்லாரும் சேர்ந்து இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவை கட்டி தூக்கிட்டு போனாங்க. ஒரு மடங்கு ரெண்டு மடங்குல அந்த தீ எரிஞ்சிருந்துன்னா தூக்கிட்டு போறவங்கள பிடிச்சிருக்கவே பிடிச்சிருக்காது. ஆனா ஏழு மடங்கு அக்கினி வரப்பேதான் ஒன்றை புரிந்து கொள்ளணும், அந்த ஏழு மடங்கு அக்கினி வந்ததுனாலதான் இந்த மூன்று பேரும் ஆண்டவருடைய பாதுகாப்புல இருப்பாங்க. ஆனா தூக்கிட்டு போன அத்தனை பேரும் அந்த வாசல் கூட கிட்ட கூட போகல. அவ்வளவுதான், அவ்வளவு அந்த தீ அவங்களை எல்லாம் தீக்கிரையாக்கி விட்டது. ஆமென். ஏன் இவ்வளவு சோதனை, ஏன் இவ்வளவு உபத்திரவம்? உங்களை கீழே விழத்தள்ளுறதுக்கு இல்ல, உங்களை நிந்திக்கிற சத்துருவை கீழே விழத்தள்ள, உங்களை வேதனைப்படுத்துகிற சத்துருவின் கிரியைகளை முற்றிலுமாய் அழிப்பதற்காகத்தான் கர்த்தர் இந்த உபத்திரவ பாதையில நடத்துகிறார். இன்னைக்கு சோர்ந்து போகாதீங்க. ஏன் இவ்வளவு உபத்திரவம், ஏன் இவ்வளவு உபத்திரவம் கேட்காதீங்க. சத்துருவை முற்றிலும் சங்கரித்து போட போகிறார். கரங்களை உயர்த்தி ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. ரீபா லாபா ஹோலா போ சந்தலா. நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஏன் உபத்திரவம்? உபத்திரவங்களை கண்டு சோர்ந்து போகாதீங்க. ஹல்லேலூயா. உபத்திரவத்தின் குகையில உங்களை பொன்னாக விளங்க பண்ணும்படிக்கு. ஹல்லேலூயா. ரீகா ராபா ஹோலா போ சந்தலா. உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருவின் கிரியைகளை அழித்து போடும்படிக்கு, எல்லா சத்துருக்களை ஹalleluya வெட்டுண்டு போகும்படி கர்த்தர் செய்யும்படிக்காகத்தான் இவ்வளவு பாடுகள், இவ்வளவு பாடுகள். ஹalleluya, ஹalleluya. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. என்னோடு கூட இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஏன் இவ்வளவு உபத்திரவம்? தேசத்துல ஒரு பக்கம், குடும்பத்துல ஒரு பக்கம், ஏன் இவ்வளவு உபத்திரவம்? அதுவும் ஆண்டவரே என்னால தலை தூக்க முடியவில்லையே, நிம்மதியா தூங்க முடியலையே, பிள்ளைகளால ஒரு பக்கம் உபத்திரவம், குடும்பத்தினரால ஒரு பக்கம் உபத்திரவம், வேலை செய்கிற இடத்துல உபத்திரவம். ஹalleluya. ஆண்டவரே சரீரத்தில் ஒரு உபத்திரவம், பொருளாதாரத்தில் உபத்திரவம், ஊழியத்தில் உபத்திரவம் என்று யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, அழுது கொண்டிருக்கிறார்களோ, கண்ணீரோடு பார்க்கிறார்களோ, ஹalleluya, அவர்களை தைரியப்படுத்துவீராக. அவர்களை பின்தொடர்ந்த எல்லா சத்துருவின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக. ஒரு பல ஷபா லீபா கபா ஓலி ஹர லபா கபா. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் உபத்திரவப்படுகிறவர்களுக்கு ஆறுதலையும் உபத்திரவப்படுத்துகிறவர்களுக்கு உபத்திரவத்தையும் அருளி செய்கிற தேவனே இப்பொழுது இறங்குவீராக, இறங்குவீராக. உபத்திரவப்படுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆறுதலை கொடுப்பீராக. உபத்திரவப்படுத்துகிற சத்துருவை இயேசுவின் நாமத்தில் அழித்து போடுவீராக. துஷ்டன் இனி இவர்கள் வழியாய் கடந்து வர முடியாதப்பா. அவன் முற்றிலும் சங்கரிக்கப்படுவானாக, சங்கரிக்கப்படுவானாக. இன்று கண்ட எகிப்தியனை இனி இவர்கள் காண்பதில்லை அப்பா. இந்த உபத்திரவங்கள் போதுமாண்டவரே, ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீராக, ஒரு முற்றுப்புள்ளி வைப்பீராக. ஓ ராபா சந்தலா ரீகுருஷதுலபா. ஹalleluya. கஷ்டத்தின் மேல கஷ்டம், வேதனையின் மேல வேதனை, இழப்பின் மேல இழப்பு என்று கஷ்டத்தோடு கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆறுதல் படுத்துவீராக, தைரியப்படுத்துவீராக, உபத்திரவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீராக. ஆண்டவரே, உபத்திரவப்படுகிறவனுடைய உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணாத தேவனே, லேயாளின் உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணாமல் அவள் அற்பமாய் எண்ணப்பட்டதை கண்டு அவளுக்கு இறங்கின தேவன் நம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்குவீராக, இறங்குவீராக. கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டு இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுத்து கொண்டிருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம்.
எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூத சேனைகள் கொண்டென்னை காப்பாரே. எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூத சேனைகள் கொண்டென்னை காப்பாரே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே. அவரே என்னை காப்பவர், அவரே என்னை காண்பவர் அவரே. சொல்லுவோம், என்னை காண்பவர். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். மீண்டுமாய் சொல்லுங்க, சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கெபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார்.
ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya. நம்முடைய வாழ்க்கையில நம்ம கேட்கிற இன்னொரு கேள்வி என்ன தெரியுமா? ஏன் எனக்கு மட்டும் இப்படி? ஏன் எனக்கு மட்டும் இப்படி? உலகத்துல எல்லாரும் தான் இருக்கிறாங்க, குடும்பத்துல எல்லாரும் தான் இருக்கிறாங்க, எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க, ஆனா ஏன் எனக்கு மட்டும், ஏன் எனக்கு மட்டும்? இந்த கேள்வி அடிக்கடி நீங்க கேட்டுட்டு இருக்கீங்கல்ல. ஹalleluya. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் எனக்கு மட்டும் அப்படின்னு நீங்க கேள்வி கேட்குறீங்க இல்லையா? வேதத்துல நம்ம எல்லாருக்கும் தெரியும், யோசேப்பை குறித்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். பனிரெண்டு சகோதரர்கள், அந்த பனிரெண்டு பேர்ல யோசேப்புக்கு வந்த உபத்திரவம் போல யாருக்குமே உபத்திரவம் வரல. அவ்வளவு உபத்திரவங்கள், அவ்வளோ கஷ்டங்கள், அவ்வளவு வேதனைகள், அவ்வளவு குழியில தூக்கி போடப்பட்டான், சிறைச்சாலையில போடப்பட்டான், அங்க போத்திபார் வீட்டுல கஷ்டப்படுத்தப்பட்டான். எவ்வளவு போராட்டம், எவ்வளவு போராட்டம். எனக்கு மட்டும் ஏன் ஆண்டவரே என்று அவன் ஒருவேளை கேட்டிருக்கலாம். நான் மட்டும் ஏன் ஆண்டவரே இப்படி அடிமையா விற்கப்படணும்? என் தகப்பன் எவ்வளவு பெரிய செல்வந்தன், ஆனா நான் மட்டும் ஏன் ஆண்டவரே இவ்வளோ கஷ்டப்படணும்? இந்த கேள்விகளை யோசேப்பு எத்தனையோ முறை கேட்டிருக்கலாம் இல்லையா? ஆனா நீங்களும் அதே மாதிரி நீங்க கேட்டுட்டு இருக்கலாம். உண்மையிலே ஒன்று சொல்றேன், இந்த யோசேப்பை கர்த்தர் நடு எல்லாருக்கும் முன்பாக உயர்த்துவதற்காகத்தான் அவனுடைய வாழ்க்கையில இவ்வளவு போராட்டங்கள். ஆமென், ஹalleluya. அதே மாதிரி யோசேப்புடைய சகோதரர்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டாலும் எல்லாருக்கும் மேலேயும் இவனை உயர்த்தும்படியாகத்தான் இந்த யோசேப்புக்கு இவ்வளவு போராட்டங்கள். எல்லாவற்றுக்கும் மேல நம்ம சொல்லணும்னா ஒரு சரித்திர புருஷனாக மாறுவதற்காகத்தான் இந்த யோசேப்புக்கு இவ்வளவு பாடுகள். எகிப்து தேசம் முழுமைக்கும் ஒரு அதிகாரியாய் உயர்த்தப்படுவதற்காகத்தான் இந்த யோசேப்புடைய வாழ்க்கையில மட்டும் பாடுகள். ஆமென். இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு போராட்டம் அப்படின்னா, இனிமே நீங்க அந்த கேள்வி கேட்காதீங்க. கர்த்தர் என்னை கொண்டு ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார், எனக்கென்று ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார். என்னை கர்த்தர் உயர்த்த போகிறார், நான் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்க போகிறேன். அதனாலதான் எனக்கு மட்டும் இப்படி, என் வாழ்க்கையில மட்டும் இப்படி. ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya. ஆனால் நீங்க சோர்ந்து போகாதீங்க. யோசேப்பை உயர்த்தின தேவன் உங்களை உயர்த்துவார், உங்க வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். யோசேப்பு எப்படி மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தானோ அப்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். யோசேப்பு எப்படி ஒரு தேசத்துக்கே ஆசீர்வாதமா இருந்தானோ அதே மாதிரி உங்களை ஆசீர்வதிப்பார். அதனாலதான் இன்றைக்கு உங்களுக்கு மட்டும்தான் இப்படி, உங்களுக்கு மட்டும் இப்படி. இப்ப நம்ம ஆண்டவரை நோக்கி ஆண்டவரை நன்றியோடு ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டு இருக்கிறது. உங்களை கொண்டு கர்த்தர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அவருடைய திட்டங்கள் மேன்மையானவைகள். உங்கள் நினைவுகளை விட அவைகள் உயர்ந்தவைகள். உங்களுடைய எண்ணங்களை விட, உங்கள் வழிகளை விட அவருடைய வழிகள் உயர்ந்தவைகள். ஹalleluya. அதனாலதான் உங்களுக்கு மட்டும்தான் இந்த பாதை. ஆமென், ஹalleluya. எல்லாரும் கரங்களை உயர்த்தி அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லிருங்க, ஸ்தோத்திரம் சொல்லிருங்க. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. இதுவரைக்கும் நாங்க கேட்டோம், ஏன் எனக்கு மட்டும் இப்படின்னு. ஆண்டவரே, அந்த கேள்விக்கு நீங்க பதில் கொடுத்துட்டீங்கப்பா, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. யார் யாரெல்லாம் வேதனையோடு எங்கள் குடும்பத்துல, எங்களுடைய சபையில, ஊழிய பாதையில, வேலை ஸ்தலத்துல, எங்களுடைய தெருவுல நான் மட்டும் இப்படி இருக்கிறேனே என்று கஷ்டத்தோடு இருக்கிற அத்தனை பிள்ளைகள் மேல இப்பொழுது உம்முடைய ஆசீர்வதிக்கும் கரம் நீட்டப்படுவதாக ராஜா. உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துவீராக, தலை நிமிர்ந்து நிற்க பண்ணுவீராக, தலை நிமிர்ந்து நிற்க பண்ணுவீராக. இயேசு என்ற நாமத்தினாலே அவர்கள் ஒவ்வொருவரும் சரித்திரம் படைக்கிறவர்களாய் மாறுவார்களாக. உம்முடைய பிள்ளைகளுடைய பெயரை ஆண்டவரே பிரஸ்தாபப்படுத்துவீராக, மேன்மைப்படுத்துவீராக. ஆண்டவரே, ஆபிரகாமை பார்த்து சொன்னீரே, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணி உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்ன்னு சொன்னீரே. அதே மாதிரி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பெருமைப்படுத்துங்க, உயர்த்துங்க, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுங்கப்பா. சகோதர சகோதரிகளுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுங்கப்பா. ஆண்டவரே, அவர்களோடு கூட இருக்கிறவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுங்கப்பா. தேசத்துக்கே ஆசீர்வாதமாய் மாற்றுங்க. நீர் அப்படி செய்ய போற தயவுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் உயர்த்த போகிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் ஒரு ஆசீர்வாதமான பதிலை வைத்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
பொன்னும் வெள்ளியும் அக்கினி சூளையில் புடமிட்டு சுத்தம் செய்திடுவது போல், பொன்னும் வெள்ளியும் அக்கினி சூளையில் புடமிட்டு சுத்தம் செய்திடுவது போல், உபத்திரவத்தின் குகையில் சோதித்தென்னை உத்தமனாய் நிறுத்த தெரிந்தெடுத்தீரன்றோ. உபத்திரவத்தின் குகையில் சோதித்தென்னை உத்தமனாய் நிறுத்த தெரிந்தெடுத்தீரன்றோ. இயேசுவே நீரெந்தன் பட்சமானதால் எனக்கெதிராய் இருப்பவன் யார்? இயேசுவே நீரெந்தன் பட்சமானதால் எனக்கெதிராய் இருப்பவன் யார்? நல்லாயனும் நீரே, நல்லேயனும் நீரே, என் பாதை காட்டி காத்திடும் என் தீபமும் நீரே. நல்லாயனும் நீரே, நல்லேயனும் நீரே, என் பாதை காட்டி காத்திடும் என் தீபமும் நீரே. கால காலமாய் நேசரின் இயேசுவே, ஞான மகிழமும் உம் புகழ் சாற்றவே. கால காலமாய் நேசரின் இயேசுவே, ஞான மகிழமும் உம் புகழ் சாற்றவே. கனக வழியதில் ஜீவ ஒளியாய் காருண்யனே என்னையும் கருத்தாய் காத்தீரன்றோ. கனக வழியதில் ஜீவ ஒளியாய் காருண்யனே என்னையும் கருத்தாய் காத்தீரன்றோ. இயேசுவே நீரெந்தன் பட்சமானதா, எனக்கெதிராய் இருப்பவன் யார்? இயேசுவே நீரெந்தன் பட்சமானதா, எனக்கெதிராய் இருப்பவன் யார்? நல்லாயனும் நீரே, நல்லேயனும் நீரே, என் பாதை காட்டி காத்திடும் என் தீபமும் நீரே. நல்லாயனும் நீரே, நல்லேயனும் நீரே, என் பாதை காட்டி காத்திடும் என் தீ நல்லாயனும் நல்லாயனும் நீரே, நல்லேயனும் நீரே, என் பாதை காட்டி காத்திடும் என் தீபமும் நீரே.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இச்செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசிர்வாதமாக இருந்ததென்று நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து எங்கள் செய்திகளை கேட்டு கர்த்தருக்குள் ஆசிர்வதிக்கப்பட ஜீசஸ் மீட்ஸ் மினிஸ்ட்ரீஸ் என்கிற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் ஜெப உதவிக்கு எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது எட்டு நான்கு ஒன்று இரண்டு ஐந்து இரண்டு எட்டு மூன்று ஆறு மற்றும் ஏழு இரண்டு ஒன்பது ஒன்பது ஐந்து நான்கு ஆறு மூன்று ஆறு மூன்று. Email G P S Robinson at hotmail dot com. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.